Ameen Rounds உங்களை அன்போடு வரவேற்கிறது. psychology யை தமிழில் பார்த்துட்டு வர்றோம். இப்போ பாருங்கள், எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோனோ அது அப்படியே நடந்துருச்சுங்க என்று பலர் சொல்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது உண்மைதாங்க. பெரும்பாலும் அப்படித்தான் சொல்கிறாங்க. ஏன் இப்படி நடக்குது? காரணம், அது நடக்கக்கூடாதுன்னு அதையே நினைச்சதால அதுவே நடந்ததுன்னு சொல்கிறாங்க. பெரிய கண்ணாடி டப்பாவை அதில் வழிய வழிய தண்ணீரை குழந்தை கொண்டு சென்றால், கீழே போட்டுடாதம்மா, ஜாக்கிரதையா வா என்று அலறியவுடன் அது கை நழுவி போட அங்கிருந்து அம்மா சொல்லுவா, எனக்கு தெரியும் நீ கீழே போடுவேன்னு, அதனால தான் கத்துனேன். அவருக்கு தெரியாது, அவர் குழந்தை கீழே போடுவதை எண்ணி பயத்தில் கத்தியதால் தான் குழந்தை மிரண்டு போய் கீழே போட்டதுண்டு. அதாவது ஒரு செயலை அதுவாக நடக்கும்போது, அதுவாக பிள்ளைங்க செய்யும்போது அதை விட்டுட்டா சரியாக செஞ்சிடும். கொஞ்சம் பயம் காட்டிட்டா அது நடக்கக்கூடாது தான் நடக்கும். பெரும்பாலும் இது எல்லா இடத்துலையும் நடக்குது. இதுதான் செல்ஃப் ஃபுல்ஃபில்லிங் ப்ரொஃபஸி எனும் உளவியல் கோட்பாட்டின் சாரம். அதாவது நம் நம்பிக்கைகளுக்கு ஏற்ப நிகழ்வுகள் நடந்து அவை நம்பிக்கைகளை வலுப்படுத்தும். அவன் ஒரு ஆள் போதும் சார், அத்தனையும் தானாக முடிப்பான், ஒன் மேன் ஆர்மி போல என்று பாஸ் நம்பிக்கை வைக்கும்போது, பாஸ் அதாவது உங்களை பற்றி முதலாளியோ பாஸோ யாரோ உங்களுக்கு மேலதிகாரியோ நம்பிக்கை வைக்கும்போது அந்த பணியாளரின் வேலைத்திறன் தானாகவே உயருது. தன்னம்பிக்கை, திறமை, முயற்சி, பெருமை என அனைத்தும் இசைந்து ஒரு அற்புதம் நிகழும். முதலாளி சொல்வார், நான் சொல்லலை, அவன் கிட்ட விட்டால் பிரமாதப்படுத்துவான்னு, கரெக்டாக செஞ்சிருவான்னு நான் சொன்னேன்ல. நிர்வாகக்குழு ஒரு மனதாக தொழிலாளர்களை மதித்து நம்பிக்கை வைத்து பொறுப்புகள் கொடுக்கும்போது நல்லுறவு மட்டுமல்ல, உற்பத்தி திறனும் பன்மடங்கு பெருகும் என்று ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள் ஆவணப்படுத்தியுள்ளன. உண்மை ஆராய்ச்சி முடிவும் அப்படியே சொல்லுது. இருந்தும் இவனுங்க பேச்சையெல்லாம் விஷயங்களிலும் கேட்டால் எதிர்பார்ப்பு அதிகமாயிடும். உடனே சரின்னு எதையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சில பேர். எப்பவும் கொஞ்சம் இழுத்து பிடிக்கணும், இல்லைன்னா பிரச்சனை பண்ணுவாங்க என்று நினைக்கும் நிர்வாகங்கள் சில இருக்கின்றன. அனைத்து தொழிலாளர் பிரச்சனைகளையும் கண்டிப்பாக சந்திக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க நிச்சயமாக பிரச்சனைகளை சந்திக்கத்தான் செய்யும். நிர்வாகத்திடம் உள்ள தொழிலாளர் பற்றிய ஆதார நம்பிக்கைகள் தான் தொழிலாளர்களை அப்படி நடந்து கொள்ள வைக்கிறது என்பதை பெரும்பாலும் நிர்வாகத்தினர் அறிகிறதில்லை. நடக்கக்கூடாது என்று நினைக்கும் போது அந்த எதிர்மறை எண்ணம் வலுப்படும், அச்சமும் பதற்றமும் ஏற்படும். தற்காப்பு நடவடிக்கைகள் எடுப்போமே தவிர இயல்பான முயற்சியை மகிழ்ச்சியான முறையில் எடுக்க முடியாது. அது தவறுகளுக்கும் அபிப்பிராய பேதங்களுக்கும் வழிவகுக்கும். எதிராளி இருந்தாலும் அவரிடமும் அச்சமும் நம்பிக்கையுமின்மையை வளர்க்கும். பின் பயந்தது போலவே தோல்வி நிகழும்.
தொடர்ந்து வியாபாரத்தில் தோற்பவங்க நமக்கு பல பேரை தெரியும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு காரணம் சொல்லுவாங்க. அடிப்படையில் அவர்கள் தோல்வியை எதிர்பார்த்தே வியாபாரத்தில் இறங்குவாங்க. இந்த வாட்டியும் நஷ்டமாக கூடாதுன்னு எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சாங்க, நம்ம ராசி இதுவும் ஊத்திக்கிச்சு என்பாங்க. அதே போல சிலர் திருமண வாழ்வில் தொடர்ந்து தோல்விகளை சந்திப்பாங்க. ஆள் மாறினாலும் பிரச்சனை மாறாது. காரணம், பிரச்சனை துணையிடம் இல்லை, தங்களிடம்தான் உள்ளது என்பதை அவர்கள் உணர்வதில்லை. எந்த வேலையிலும் நிலையாக தங்காதவங்க, எல்லாரிடமும் சீர்குலைந்து உறவு கொண்டிருப்போர், தொடர்ந்து நோய்வாய்ப்பட்டு கொண்டே இருப்பவர்கள், எப்போதும் பணத்தட்டுப்பாட்டில் இருப்பவங்க என அனைவருமே ஏதோ சில ஆதார எண்ணங்களில் குறைபட்டவங்க. அந்த எண்ணம் தரும் உணர்வும் செயல்பாடும் அவர்களுக்கு அவர்கள் வெறுக்கும் அதே முடிவுகளைத்தான் தருது. பெரும்பாலும் இப்படித்தான் நடக்குது. நமக்கு பிரச்சனை என்று நாம் நினைக்கும் விஷயங்கள்ல நம் ஆதார எண்ணங்கள் என்னென்னு என்று பட்டியல் போட்டு பாருங்க. அது பிடிபடவில்லை என்றால் உங்களிடம் அதிகம் பழகும் நண்பரிடமோ வாழ்க்கை துணையிடமோ சக பணியாளர்களிடமோ கேளுங்க. உங்களை பற்றி உங்கள் பேச்சு, உங்கள் எண்ணங்கள் அவர்களுக்கு காட்டி கொடுத்திருக்கும். அவர்கள் மிக எளிமையாக உங்கள் எண்ணங்களை சொல்லுவாங்க. உங்கள் நம்பிக்கைகளை நேர்மறையாக மாற்றுவது எப்படி என்று மிக விரிவாக நவீன உத்திகளுடன் பல புத்தகங்கள் சொல்லித்தருது. ஆனால் அதற்கு முன் உங்களிடமுள்ள எண்ணங்களை முழுவதும் ஆராய்ஞ்சு பார்க்கணும். நமக்கே செல்ஃப் எஸ்டீம். வெறும் எண்ணத்தை மாற்றினா எல்லாம் சரியாயிடுமா? வெளியிலிருந்து வரும் பிரச்சனைகளை என்ன செய்கிறது? முதல்ல உங்கள் எண்ணங்களை மாற்ற வேண்டும் என்ற முடிவு செய்யுங்க. வெளியிலிருந்து வரும் பிரச்சனைகளை சமாளிக்க தேவையான அளவு பலமான எண்ணங்கள் தானாக வரும். அதை நம் முயற்சியால் வரும், இறை உதவியும் கிடைக்கும். நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய் என்றெல்லாம் சொல்கிறாங்க. அது முழுவதும் உண்மையில்லை. நம்ம நினைச்சதெல்லாம் நடந்துருமா? அதற்குள்ள முயற்சிகள் செய்யணும், அதற்குள்ள ஏற்பாடுகளை செய்யணும், முயற்சிகள் செய்யணும், முதலீடு செய்யணும், நம்மளோட ஆற்றல்களை வெளிப்படுத்தணும். அப்படி இருந்தால் நடக்கலாம். அதுவும் முழுசாக நம்மளால் சொல்ல முடியாது. எல்லாம் சேர்ந்து வரும்போது அது நல்லபடியாக நடக்கும் என்பாங்க. சமீபத்திய ஆய்வில் சொல்லியிருக்கிறாங்க, சராசரியாக ஒரு நாளைக்கு 35,000 எண்ணங்கள் நமக்கு வருகிறதாம். இது உங்கள் மனோபாவத்துக்கும் வேலைக்கும் ஏற்ப கூடும் குறையுமா, அது முக்கியமில்லை. ஆனால் அவற்றில் 80% எதிர்மறையானவையாம். நாம் நினைக்கும் எண்ணங்களில் 80% நார்மலாக எதிர்மறையாக தான் எண்ணங்களாக தான் இருக்குமா. அதுவும் ஒன்று அல்லது இரண்டு விஷயங்களை பற்றி தான் முழு நேரமும் யோசிக்கிறாமோ. அதாவது ஒரே நெகட்டிவ் சிந்தனையை திரும்ப திரும்ப மனசில் போட்டு அரைக்கிறது.
ஆக நாள் முழுவதும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து கவலையோ பயமோ கோபமோ கொண்டிருக்கிறோம். அதன் விளைவுகளை நம் உடலில், வேலையில், வாழ்க்கையில் தொடர்ந்து அனுபவித்து வர்றோம். உங்கள் வாழ்க்கையில எந்தெந்த விஷயத்துக்காக என்ன என்ன எண்ணங்களை தற்போது வைத்துள்ளீங்க என்று பாருங்க. இந்த ஆய்வு முடிவு என்ன சொல்லுதுன்னா, நீங்க மகிழ்ச்சியாக இருந்தால் இது கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறும். அதாவது மன மகிழ்வு தான் முக்கியம். நல்ல எண்ணங்களையும் உண்டு பண்ணும். Thanks for வாட்சிங். Please subscribe our YouTube channel.